Hello guys, welcome to A M B Organic Farm. இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகா செடி எல்லாமே செடிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் மண் வந்து க்ளீன் பண்ணிட்டு உள்ளே போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு பாவக்காய் செடி வந்து இந்த கொடி அது வந்து பந்தல் கட்டணும்னு சொல்லிட்டு, பந்தல் கட்டினா தானே கொடி நல்லா பரவும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எலக்ட்ரிஷியன் வச்சு ஆங்கிள்லாம் அடிச்சுட்டு அப்படியே ஒரு ஒயர் மட்டும் நம்ம பின்னியிருக்கோம். அது வந்து அப்படியே வந்து ரெண்டு சைடு இது பண்ணிட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம். கொடி கட்டியிருக்கோம். ஆக்சுவலி அந்த பாவக்காய் செடி ஒன்றே ஒரு கொடி தான். லாஸ்ட் டைம் வந்து நல்லா வந்தது. அதனால் சரி இந்த வாட்டியும் வந்து அதே முளைச்ச செடினால நம்ம வந்து அதை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒரு அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பந்தல் மட்டும் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு பச்சை மிளகா செடியிலேருந்து கொஞ்சம் சின்ன அறுவடை. இங்கே பாருங்க, ஒரு பச்சை மிளகா வந்திருக்கு. அப்புறம் தக்காளி செடியிலேருந்து தக்காளியும் வந்திருக்கு. ஒரு அறுவடை பண்ணுவோம். டிங். இந்த தக்காளி வந்து அறுவடை பண்ணலாம். ஆக்சுவலி கலர் மாறிடுச்சு.